பல பேர் வீட்டில் முட்டை உடைக்கிறதுக்கு, ஆம்லேட் போடுறதுக்கே முட்டை இல்லை. ஆனால் இவங்க பார்த்தியா, ஒரே ஒரு ஆள் அப்படியே உடச்சி முட்டையை அப்படி ஒய்க்காமல் பச்சையாக போடுறாங்க. பலூனில் எப்படி எப்படியோ விளையாட்டில் பார்த்துருக்கேன். ஆனால் பின்னாடி பலூன் கட்டி அதை இடித்து சின்ன பசங்களுக்கு சொல்லி கொடுக்குற விளையாட்டில் இது ஒரு புது விளையாட்டாக இருக்குது. ஆனால் அந்த விளையாட்டு இது என்னடா பலூன் விளையாட்டு, பலூனில் தண்ணி குடிச்சு அதை கேட்ச் பிடிக்கணுமாங்க. அது கரெக்டாக வெடிக்காமல் பிடிச்சிட்டா அது வின்னராம். ஆனால் அதுக்கு வாய்ப்பு இருக்கா? போட சொல்லுது கையில் பட்ட உடனே வெடிஞ்சு போடும். ஆனால் விளையாட்டுங்கள்லாம் வித்தியாசமாக கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் இது ஒரு தினுசாக இருக்குது விளையாட்டு, சூப்பர் விளையாட்டு. எப்படி தான்ப்பா அந்த மாதிரி விளையாட்டுலாம் கண்டுபிடிக்கிறது இல்லை. எங்கே கவுரு கட்டி எப்படிலாம் பண்ணுறாங்க பற்றியா? கவுரு கட்டி அப்படியே எடுத்து எடுத்து சிரிப்பு தாங்க வருது இந்த மாதிரி விளையாட்டுலாம் பார்க்க பார்க்க. அதுவும் பசங்களுக்கு இந்த விளையாட்டை சொல்லிக் கொடுக்க வேண்டிய விளையாட்டாங்க இது. அந்த விளையாட்டு பாருங்கள், அற்புதமாக இருக்குது. எப்படி தான் இந்த விளையாட்டுலாம் வித்தியாச வித்தியாசமாக கண்டுபிடிக்கிறாங்கன்னு தெரியல. பால் புட்டியெல்லாம் வச்சுக்கின்னு ஒரு விளையாட்டு கண்டுபிடிக்கிறாங்கன்னா அது பெரிய விஷயம். அதுவும் இந்த மாதிரியா பார்க்கறதுக்கு சிரிப்பு வருது. ஒரு பக்கம் விளையாட்டை பார்க்கணுன்னு ஆர்வம் வருது. சூப்பர் விளையாட்டுங்க இது.
இது என்ன விளையாட்டு? இது என்ன விளையாட்டுன்னு தெரியல. 3 பேருக்கு பின்னால் கட்டிட்டு நாயை கட்டி விட்டு ஓடுற மாதிரி இருக்குது இது. என்ன விளையாட்டு இதெல்லாம்? பாருங்க, இது வந்து கிச்சிலிக்காவோட அந்த லெமனுடைய தோலை இப்படி பண்ணி ஃபயர் பண்ணால் ஃபயர் ஆகுதாங்க. ஆனால் உண்மையாக பொய்யான்னு தெரியல. நான் ட்ரை பண்ணி பார்த்தா இது உண்மையாக தான் தோணும். என்னடா இது? படத்தில் ஒரு படத்தில் பாண்டியராஜ் படத்தில் குண்டான்ல தலை விட்டுருவாங்களே, அந்த மாதிரி உடம்பெல்லாம் குண்டாங்க உள்ளே விட்டுக்கிறாங்க. நல்லா தாங்க இருக்குது. அந்த படம் தான் ஞாபகம் வருது. பாண்டியராஜன் படத்தில் ஒரு கோயிலை தலையை குண்டாங்குள்ளே விட்டுடுவார். அதே மாதிரி தான். என்ன இது, தலை உள்ள உடம்பு ஃபுல்லாக விட்டுக்கிறாரு, தலை மட்டும் மேலே இருக்குது. எப்படி மீட்டெடுத்தாங்கன்னு தெரியல. பாருங்க, சிகரெட்டு மிஷினில் தான் தயாரிக்கிறாங்கன்னு நான் இப்போ தான் பார்த்தேன். ஏதோ கையில் தான் உருட்டி போட்டு ரெடி பண்ணுவாங்கன்னு பார்த்தா, ஆனால் உண்மையிலே மிஷின் தாங்க போல சிகரெட்டு. பாருங்கள், சிகரெட்டு எவ்வளோ அழகாக கட்டமாக அதுவே தட்டி உள்ள.
டிவி இது தப்பிச்சிடும்னு நினைக்கிறேன் நான் அநேகமாக. ஆனால் எவ்வளோ பெரிய பாம்பு பார்த்தீங்களா? தப்பிச்சிடும்னு நினைக்கிறேன். செம்மையாக மாட்டிக்கிச்சு பாருங்கள். அதனுடைய டைம் பார்த்தியா? மரக்கட்டையிலே இருந்தால் எந்த பாதையும் இல்லை. கீ இறங்கி.